Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் கும்பராசிக்கு பலன்களை பார்ப்போம். கும்பராசிக்கு பாருங்க, இந்த மாதம் ஆவணி மாதம் 7ல் சூரியன் ஆட்சியாக இருக்குது. கணவனாக இருந்தால் மனைவி சொல்கிறத கேட்கணும், மனைவியாக இருந்தால் கணவன் சொல்வதை கேட்கணும். ஏன்னா ஏழாம் இடங்கிறது ஆட்சியில் வந்துட்டாங்க சூரியன். ஏழாம் இடங்கிறது கணவன் இடம் அல்லது மனைவி இடம். அப்போ அவங்க பேச்சை கேட்கணும் இந்த மாதம். ஏன்னா கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குதா இல்லைங்களா? ஆகையினால நம்ம அடக்கி வாசிக்கணும். அவங்க கை ஒசந்து தான் இருக்கும். அதனால் அவங்க பேச்சை கேட்டுக்கோங்க, நமக்கு நன்மைகள் நடக்கும். கும்பராசிக்கு அப்படி ஒரு சூழ்நிலை இந்த மாதம் அவங்க கை ஓங்குது. அதனால் நம்ம வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறாங்க. நீங்களும் ஆட்சி தான். உங்களுக்கு ஏழரை நடக்குதே, உங்கள் மேலேயே சனி உட்காந்துருக்கிறாரே, வம்பு வருது, வழக்கு வருது, பிரச்சனை வருது, என்னென்னமோ நடக்குதுங்க. இட பிரச்சனை வருது, இடமாற்றம் வருது, பிள்ளைங்க தொல்லை கொடுக்குது, எல்லாம் நடக்குதுங்க. 24 ஜனவரிலேருந்து ரொம்ப, ஏன்னா நம்ம மேலே உட்காந்துக்குச்சுல 2021லேருந்து ஏழரை, 21, 22, 23 எக்கச்சக்கமாக செலவு இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு விட்டுருச்சு. 24 நம்மளை வெளியே கிளப்பும். ஏன்னா சனி நம்ம மேலே உட்காந்துருக்கிறார. ஆகையினால் கும்பராசிக்காரவங்க ஏற்கனவே அமைதியாக தான் இருப்பாங்க, காய் நவுத்துவாங்க. இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கணுங்க. எது நடந்தாலும் டேக் it easy பண்ணிட்டு போடான்ட்டு அழுத்தமாக இருக்கணும். இருந்தீங்கன்னா ஜெயிச்சுக்கலாம். வாயை விட்டோம்னா பேசுனா வம்பு வரும், வழக்கு வரும், பிரச்சனை வரும், பிரச்சனை டெவலப் ஆகிடும். ஆகையினால் இறை சிந்தனையோட நம்ம இந்த ஏழரையை மெதுவாக கடங்க. நல்லா தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு ஒன்றும் செய்யாது. தசாபுத்திகள் சரியில்லாத நேரத்துலேயும் ஏழரை கொஞ்சம் கூடுதலாக கெடுதல் தான் செய்யும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் நமக்கு ஏழில் இருக்குது. அதனால் நமக்கு சூதகமாக நடந்துக்கங்க. அடுத்தது பாருங்கள், 31/8/24லேருந்து நமக்கு வந்து புதன் ஆட்சி பெற்ற சூரியனோட புதன் வந்து சேர்ந்துக்கிறார். அது நம்மளுக்கு யோகா செய்யுங்க. ஏன்னா கும்பராசிக்கு வந்து 5 குடையவர் புதன், தாய் மாமன்னு சொல்லக்கூடிய புதன், 5க்கும் 8க்கும் உடைய புதன். புதன் வந்து 8ஆம் இடத்துல போனாலும் நன்மை செய்யும். அதாவது எல்லா கிரகத்துக்கும் புதன் வந்து மறைஞ்சா சிரமங்க.
ஆனால் புதன் பாருங்கள், 6ல் இருந்தாலும் நன்மை செய்வார், 8ல் இருந்தாலும் நன்மை செய்வார், 12ல் இருந்தாலும் நன்மை செய்வார். அந்த புதனுக்கு அப்படி ஒரு பவருங்க. அப்போ பாருங்கள், சூரியனும் புதனும் இப்போ சேர போகிறாங்க 31/8லேருந்து. ஆட்சி பெற்ற சூரியனோட ரெண்டு பேரும் உறவுங்க. அதாவது ஒன்று சூரியன்னா சிவபெருமான், புதன்னா மகாவிஷ்ணு. அப்போ ஹரியும் சிவனும் சேர்ந்து நமக்கு நன்மைகள் செய்ய போகிறாங்க இந்த மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், நமக்கு இந்த மாதத்தில் மனைவி வகை, பார்ட்னர் வகை, நண்பர் வகையில் நன்மைகள் இந்த மாதம் நடக்கும். 6ல் உள்ள புதன் 8க்கு வந்துட்டாரே, அதனால் நமக்கு நன்மைகள் செய்யும். ஏன்னா மாமங்கிரகமாகிய புதன் போய் சூரியன் கூட சேர்றார். அந்த புதன் வந்து நமக்கு நல்லது செய்ய போகிறார் சூரியன் கூட சேர்ந்து. ஏன்னா கும்பத்துக்கு 5க்கு உடையவர் இல்லைங்களா? 5ங்கிறது பூர்வீகம், 5ங்கிறது புத்தி, 5ங்கிறது தாய், தாய் வகை, அதாவது மாமன். 5க்கு குடும்பம் வந்து இல்லைங்களா? நமக்கு 5ஆம் இடங்கிறது 4க்கு குடும்பத்துக்கு உள்ளவர் 5, அதில் ஆட்சி பெறார். 8க்குடைய புதன் உச்சம் பெறுவார். அப்போ பாருங்கள், 5ம் 8க்குடைய புதன் நமக்கு நன்மை செய்வார் கும்பத்துக்கு. இவர் போய் இந்த மாதத்தில் நமக்கு ஆட்சி பெற்ற சூரியனோடு சேர்றார். என்ன கும்பராசிக்கு சூரியன் ஆட்சியாக இருந்தாலும் லக்னத்தில் சனி இருக்கிறாரு. சூரியனும் சனியும் பகை கிரகங்க. சூரியன்னா அப்பா, சனின்னா புள்ள. அப்போ புள்ள அப்பா உறவு வாங்கலாயிடும், அதை விரிசல் ஏற்படும். இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கங்க கும்பராசிக்காரங்க. ஏதாவது வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிட்டு முடிக்காதீங்க. எதுவுமே மௌனம் சாதித்தால் ஜெயிச்சுக்கலாம். எஃபெக்ட் கொடுத்த வம்பு பண்ணி வழக்கு பண்ணி பேச்சால் தான் கஷ்டங்களை வரவழைக்க விடும். அதாவது ஒரு காரியம் பாருங்க, ஏன்னா ஏழ்ரைங்கிறதுனால இப்போ சொல்கிறாங்க. இந்த ஏழ்ரை என்ன செய்யும், நம்மளை பேச வைக்கும், கோபம் பண்ண வைக்கும், நம்ம செயலை வந்து நெகட்டிவாக செய்ய வைக்கும். சாதாரணமாக செஞ்சாவே அது நெகட்டிவாக தெரியும். நல்ல எண்ணத்தோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கூட அது நெகட்டிவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம நேரம் ஏழ்ரை செய்யும். ஆகையினால் கும்பராசிக்காரவங்க பொறுமையை கையாளுங்க. சூரியன் ஆட்சி பெற்றார், புதன் வந்து அதோட சேர போகிறார். 31/8க்கு அப்புறம் நமக்கு நன்மைகள் செய்யும். அடுத்தபடியாக பாருங்கள், சுக்கிரன் 4க்குடைய சுக்கிரன் 10க்குடைய சுக்கிரன் நீச்சமாகிறார். இந்த மாதம் 26/8லேருந்து நீச்சமாகிறார். கும்ப லக்கணத்துக்கு சுக்கிரன் பாதகாதிபதி, 4க்கும் 9க்கும் உடையவர். அவர் போய் கேதோட சேர்ந்துட்டார். எப்போ சேர்ந்துருக்கிறாருன்னா 8ஆம் இடத்துக்கு போயிட்டார். இப்போ பாருங்கள், அதை குரு பார்க்குறார். 4ஆம் இடத்துலேருந்து குரு அதை பார்க்குறார். ஆகையினால் நமக்கு அதுவும் பாசிட்டிவுங்க. ஏன்னா குரு பார்த்துருக்கிறார்ல, அது பாதகாதிபதி சுக்கிரன் போய் நீச்சமாகி கேதோட சேர்றது இன்னும் பவர். ஆகையினால் வண்டி வாகனம் வகையில் இப்போ செலவு இழுத்து விடும். வாங்க சொல்லும், பழசை விற்றுட்டு புதுசாக வாங்கிக்கலான்னு வரும். இந்த எண்ணங்கள்லாம் செய்யும். இல்லைன்னா வண்டி இருக்கிற வண்டியை செலவு பண்ண வைப்போம். இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். நடந்து தான் ஆகும். ஏன்னா சுக்கிரன் நீச்சம்னா என்ன? வண்டி, வாகனம், கணவன், மனைவி, நண்பர்கள், இந்த வகையில் நமக்கு கொஞ்சம் கூடுதலாக செலவாகி நன்மையை செய்யும். ஏன்னா 4 9 கூட சுக்கிரன் போய் கேதோட சேர்ந்துட்டார் நீச்சமாயி, பாதகபாதி போய் 9 வரை பாதகாதிபதி சுக்கிரன் நமக்கு நீச்சமாகறாரு, கேதோட சேர்ந்துருக்காரு, குரு பார்த்துருக்கிறார். ஒரு பக்கம் மைனஸாக இருந்தாலும் அது நமக்கு நல்ல பலனை செஞ்சிடும். ஆகையினால் இந்த மாதத்தில் கொஞ்சம் பொறுமையை கையாளுங்க. சூடாக பேச்சு வரும், தந்தைக்கிட்ட உபாதை வரும், உபத்திரம் வரும். சண்டை போட்டுக்காதீங்க, வம்பு பண்ணிக்காதீங்க, வழக்காடிக்காதீங்க. நமக்கு வந்து பிரச்சனை ஏற்பட்டு ஏழரை ஏதாவது வில்லங்கம் பண்ணி விட்டுரும். ஏன்னா ஜென்மசனி நடக்குது, சூதகமாக நடந்துக்கங்க. அடுத்தபடியாக பாருங்கள், 2ல் வேறு ராகு துணை இருக்குது. 2ல் ராகு இருந்தால் கேட்கவே வேணாம். தினம் காலையில் இருந்து ராத்திரி வரைக்கும் 2ல் குருன்னா குடும்பத்தில் இருக்குது. கண், குடும்பம், பேச்சு இதெல்லாம் நமக்கு சீற்றமாக வரும், பாம்பு சீர்ற மாதிரி. பாருங்கள், ஒவ்வொரு கும்பராசிக்காரவங்களை போய் கேட்டால் தெரியும். என்ன அமைதியாக இருப்பார், கண்ணப்பண்ணான்னு பேச ஆரம்பிக்கிறாரு, வாயில் நெருப்பை கக்கிறாருன்னு ஒரு கெட்ட பேர் வாங்குவோம். இதெல்லாம் இந்த கும்பராசிக்காரவங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அவங்க வீட்டுக்காரவங்களை கேட்டால் தெரியும், அப்பா சுயரூபம் இப்போ தான் தெரியுதும்பாங்க. அந்த மாதிரி பேசிடுவீங்க. காரணம் நீங்களா செய்கிறீங்க. 2ல் இருக்கிற ராகு குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. கண்ணில் உபாதை கொடுக்குது, எரிச்சல் கொடுக்குது, பேச்சில் சூடு வருது. அதெல்லாம் சூதகமாக நடந்து இந்த ஏழரை அப்படியே மெதுவாக ஓட்டுங்க. பிள்ளைங்களாலும் குடும்பத்தினாலையும் நமக்கு பிரச்சனைகள் ஏற்பட தான் செய்யும். பொறுமையை கையாளுங்க. பொறுமையை பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியமே இல்லை. ஏற்கனவே மகரக்காரங்களும் கும்பக்காரங்களும் பொறுமைசாலிங்க, காரியவாதிங்க. பொறுமையாக இருந்து யோஜனை பண்ணி பண்ணி காரியத்தை நடத்திக்குவாங்க. ஆகையினால் ஏன்னா சனி பாருங்கள், பொறுமையாக மெதுவாக அவங்க கும்பராசிக்காரவங்க வந்து கார் ஓட்டுறதை பாருங்கள், அமைதியாக ஓட்டுவாங்க, ஓவர்டேக்கே பண்ண மாட்டாங்க.
ஏன்னா அவங்க பாதையில் கரெக்டாக போயிட்டே இருப்பாங்க. அவங்க பின்னாடி பைக்கில் கூட உட்காந்து போனோம்னா நம்ம தூங்கிடுவோம். அந்த அளவுக்கு அமைதியாக ஓட்டுவாங்க கும்பராசிக்காரவங்க. அமைதிக்கு பேர் பெற்றவங்க வந்து கும்பராசிக்காரவங்க. சனி வந்து ஸ்லோ பிளானட் இல்லைங்களா, அதனால் எதாக இருந்தாலும் மெதுவாக நமுத்திக்குவாங்க. அந்த மாதிரி கும்பராசிக்கு இயற்கை சுபாவம். ஆகையினால் இந்த மாதத்தை நமக்கு நல்ல மாதங்க. ஆட்சி பெற்றதுனால நமக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய மாதம். அடுத்தபடியாக பாருங்கள், சுக்கிரன் நீச்சமானாலும் நமக்கு நன்மையை செய்வார். கல்யாணம் ஆகாதவங்களும் நம்ம கல்யாணம் ஆகும். அதுவும் பொம்பளை பிள்ளைங்களாக இருந்தால் கண்டிப்பாக கும்பராசிக்கு ஏழரை நடந்தாலும் திருமணம் ஆகும். ஆகையினால் இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு நல்ல மாதம்தான். அடுத்தபடியாக தினசரி பலன்களை பார்ப்போம். 17, 18 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 19, 20 அதிக எக்கச்சக்க செலவு. 21ஆம் தேதி அதிக டென்ஷன், கோபம் வருது, கோபத்தை குறைங்க. 22 கண்ணை காப்பாற்றிக்கோங்க. கண்ணில் ஏதாவது நமக்கு உபத்திரவம் கிடக்கும், குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், வீடு மண் மனை இந்த வகையில் சங்கடம் வரும், உஷாராக நடந்துக்கோங்க. 23 டென்ஷன் தான், ஜாக்கிரதையாக இருங்க. 24, 25 வரவு சந்தோஷம் மகிழ்ச்சி. 26 மனைவி வகையில் புத்திர வகையில் விவாதத்தை தவிர்த்துருங்க, புத்தியையும் கெடுக்குங்க. சும்மா இருந்தால் சுருன்னு வந்துடும் நம்மளுக்கு கோபம். ஏழரை நடக்குதுல கூடுதலாக வந்துடும். அடுத்தது 27 காரிய தடங்கள் தாமதம். 28 டென்ஷன். 29 வரவு மகிழ்ச்சி. 30 டென்ஷன். ஏன்னா இந்த ஏழரை பாருங்கள், நானும் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். இந்த ஏழரை மகர ராசிக்கு, கும்ப ராசிக்கு, மீன ராசிக்கு தினசரி பலன் கூட பாருங்கள், டென்ஷன் டென்ஷன் டென்ஷனாக வருது. என்ன காரணம்னா அப்படி இருக்குது கிரக அமைப்புகள். ஆகையினால் கூடுதலாக இருக்குனால இவர் பாட்டு டென்ஷன் டென்ஷன் சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க. கிரக அமைப்பை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஆகையினால் 28 கூடுதல் டென்ஷன், 29 வரவு மகிழ்ச்சி, 30ஆம் தேதி டென்ஷன், 31 1 9 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், 2 9 3 9 வீண் பிரயாணம் வெட்டி அலைச்சல் வீண் சங்கடம், 4ஆம் தேதி டென்ஷன், 5 6 வாகனம் கணவன் மனைவி வகையில் செலவு சங்கடம், 7 8 தந்தை தாய் வகையில் சங்கடம், ஜாக்கிரதையாக தந்தைக்கிட்ட நடந்துக்கங்க, பேசுனா பேசாமல் மௌனம் சாதிச்சுக்கோங்க. அடுத்தது 9 10 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், 11 டென்ஷன், 12 தடங்கள் தாமதம், 13 வாகன வகையில் செலவு, 14 15 16 அதிக செலவு, சுபகாரியம் சுப செலவுகள் நடக்குதுங்க. வணக்கம்.